வெறும் தென்னை மட்டும் நம்பி இருந்தா நீங்க சாதாரண விவசாயி. தென்னை மரத்தில் மிளகு கொடி ஏத்துனா நீங்க சூப்பர் விவசாயி. 4 தென்னை மரத்துக்கு நடுவில் காலியா விட்டுருந்தீங்கன்னா நீங்க சாதாரண விவசாயி. அந்த காலி இடத்தில் ஜாதிக்காய், அவகேடோ போன்ற நறுமண பயிர்களை வளர்த்தா நீங்க சூப்பர் விவசாயி.
தென்னையில பாத்தீங்கன்னா மிளகு ஏத்திருக்கோம், அதுக்கு நடுவுல ஜாதிக்காய் வச்சிருக்கோம், அதுக்கு கீழே பல பயிர்கள் இருக்குது, வாழை மற்ற பயிர்கள் எல்லாமே இருக்கு. மிளகிலிருந்து 1 லட்ச ரூபாய் கிடைக்குது, ஜாதிக்காயிலிருந்து 2.5 லட்ச ரூபாய் கிடைக்குது. ஆனா உபரி வருமானமா எக்ஸ்ட்ரா வருமானமா வந்து தென்னையிலிருந்து 50,000 கிடைக்குது. ஒரு ஏக்கர்லயே பல பயிர்கள் பல மடங்கு வருமானத்தை கொடுக்குது. இந்த விவசாய முறை சின்ன டெக்னிக் தான். நீங்க சிறப்பா பண்ணுனீங்கன்னா நம்ம நிலமே ஒரு பேங்கா மாறும்.
இந்த மாதிரியான சூப்பர் விவசாயியா நீங்களும் மாறலாம். ஜாதிக்காய், மிளகு போன்ற நறுமண பயிர்கள் வளர்ப்பு முறை, உரம், பூச்சி மேலாண்மை, விற்பனை, அது சார்ந்த ஆலோசனை, சந்தேகங்களுக்கு இலவசமாக நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் தமிழகம் முழுக்க 13 மாவட்டங்களில் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் வர அக்டோபர் 26ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் 12 மணி வரை நடத்துகிறாங்க. நீங்களும் இதில் கலந்துக்கோங்க, சூப்பர் விவசாயியா மாறுங்க. மேலும் தகவல்களுக்கு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.